இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, எலியின் பாஸ்வேர்டு s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இது வந்து ஒரு சிறுவர்களுக்கான ஒரு நாவல், ஒரு குறு நாவல் தான் இந்த புக்கு. ஒரு 30-35 பேஜ் தான் இருக்கும். இதோட விலையுமே வந்து 35 ரூபாய். desanthiri பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. இது வந்து சிறுவர்கள் வந்து பார்த்து படிக்கிறதுக்கு, அவங்கள வந்து ரொம்ப கவர்றதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வரைபடங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு முயல் குட்டி இருக்கும், எலி இருக்கும், பாம்பு இருக்கும், அப்புறம் வந்து எலி வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகிற மாதிரி வந்து அந்த போட்டில் உள்ள இமேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களை வந்து படிக்கிறப்ப அவங்கள வந்து கவர்ற மாதிரி ஏகப்பட்ட வரைபடங்கள் கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன கேரக்டர்லாம் வச்சு வந்து அவ்வளோ அழகாக வந்து கதையை சொல்லியிருப்பாங்க, சின்ன பசங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி. அதே மாதிரியே அதோடு சேர்த்து சில நல்ல விஷயங்களுமே வந்து சொல்லியிருப்பாங்க. சண்டை போடக்கூடாது, நம்ம யார்கிட்டையுமே வந்து பகை வைக்கக்கூடாது, தொழில்நுட்பன்றது வந்து அது நல்லதுக்காக தான் இருக்கணும், கெட்டதுக்காக இருக்கக்கூடாது, வாழ வைக்கிறதுக்காக இருக்கணும், யாரையுமே அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது அப்படின்றதும், அப்புறம் படித்தாதான் ஒருத்தன் வந்து புதுசு புதுசாக சிந்திக்க முடியும், நிறைய விஷயத்தை உருவாக்க முடியும் அப்படின்றதுமே வந்து அந்த எலி, பாம்பு இவங்களை வச்சு வந்து சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நம்ம பெற்றோர்கள் வந்து ஒன்று பிள்ளைங்களுக்கு வந்து படிச்சு காமிக்கலாம், இல்லைன்னா பிள்ளைங்களே படிக்க சொல்கிறப்ப அவ்வளோ சுவாரஸ்யமாக இதில் இருக்கும். வேணா வெறும் 30 பேஜ் தான். இந்த கதையை வந்து நான் சின்னதாக கொஞ்சம் சொல்கிறேன், பட் இதை வாசிக்கும் போது இன்னுமே அழகாக இருக்கும். ஏன்னா எலிக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, பூனைக்கு வந்து ஒரு பேர் வச்சுருப்பாங்க. எலிக்கு வந்து டாம் அப்படின்றதும், பூனைக்கு வந்து கில்லர் அப்படின்றதும், பாம்புக்கு வந்து ஒரு பேர் வச்சுருப்பாங்க. பாம்புக்கு வந்து ஒரு அரசன் இருக்கா, அந்த அரசன்ட்ட தான் போய் பஞ்சாயத்து பண்ணுறாங்க எல்லா எலின்னு சொல்லிட்டு அந்த இமேஜ் வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பாம்பு இமேஜ்லாம் வந்து அழகாக போட்டிருப்பாங்க. இந்த கதையை வந்து ரொம்ப சின்னதாக சொல்கிறேன், நீங்கள் வாசிக்கும் போது வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். எலிகள் வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க பாம்புகள் மேலே. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து நம்மளை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எலிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, முயல்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இப்படி பாம்புகள் வந்து நம்மளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, ஸோ எங்களோட இனமே வந்து கொஞ்ச நாள் அழிஞ்சிரும் போல், ஏன் அவங்க வந்து வேறு எதுவும் சாப்பிட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போய் பாம்பு அரசன்ட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எலிகள் வந்து முயல்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ முயலும் பாம்பும் போயிட்டு, சாரி முயலும் எலிகளும் போய் பாம்புகிட்ட போய் பேசுகிறாங்க. அந்த பாம்பு அரசன் அப்படின்னு சொல்கிறவங்கள்ட்ட பேசுகிறாங்க. இதுதான் வந்து பாம்பு அரசன். ஸோ போய் வந்து முயல் வந்து பேசுது, நீங்கள் ஏன் வந்து எலிகளே சாப்பிட்றீங்க, ஏன் உங்களால் வேறு எதுவும் சாப்பிட முடியாதுன்னு கேட்டோன்னே அதுக்கு பாம்புகள் சொல்லுது, இல்லை இல்லை நாங்கள் அவங்கள தான் சாப்பிடுவோம், நாங்கள் அப்படி தான் பழகிருக்கோம்னு சொல்லிட்டு. இல்லையே நீங்கள் எங்களை மாதிரி வந்து என்னையுமே வந்து நீ தாவரங்கள்லாம் சாப்பிட்லாமே, நான் வந்து பழங்கள் தாவரங்களை தானே சாப்பிட்றேன், நீ ஏன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி முயல் கேட்குது. அதுக்கு வந்து பாம்புகள் வந்து ஒத்துக்கவே இல்லை. அப்போ அதுக்கு முயல் வந்து ஒரு ஐடியா கொடுக்குது, நீங்கள் வந்து எலிகளை வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு யானையை வேட்டையாடிட்டா ஒரு மாதம் நீங்கள் எல்லாம் சாப்பிட்லாம்ல. அதுக்கு பாம்பு சொல்லுது, நாங்கள் எப்படி யானையை வேட்டையாட முடியும்னு கேட்குது. சரி ஓகே, ஒரு சிங்கத்தை வேட்டையாடலாம், புலியை வேட்டையாடலாம், நீங்கள் அதெல்லாம் பண்ணாமல் எதுக்கு வந்து எலிகளை மட்டும் வேட்டையாடி சாப்பிட்றீங்கன்னு சொன்னோன்னே இந்த மாதிரி நிறைய போய்கிட்டே இருக்குது. ஒரு டயத்தில் வந்து பாம்பு ஒத்துக்குது, சரிங்க நாங்கள் உங்களை கொல்ல மாட்டோம், யாராச்சும் பாம்பு வந்து எலிகளை வந்து கொன்னுட்டா அவங்க வந்து தண்டனை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாங்க. அதுக்கு வந்து முயலும் எலியுமே வந்து ஒத்துக்குது. ஹாப்பியாக ரெண்டு பேரும் திரும்பி வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து ஒரு பாம்பு வருது. எலிகள் வந்து அந்த பாம்பை பார்த்து ஓடுது. அந்த பாம்பு வந்து சொல்லுது, நீங்கள் வந்து என்னை பார்த்து பயப்பட்டு ஓட வேணாம், உங்களை வந்து கொன்னா எனக்கு தண்டனை கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி ஒரு சட்டம் நிறைவேறி இருக்குது, அதுதான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன்னு சொல்லுது. எந்த எலிக்குமே புரியலை. ஓ, இந்த எலிங்களுக்கெல்லாம் புரியலை போல், நம்ம செஞ்சு காட்டுவோம்னு சொல்லிட்டு ஒரு எலி எடுத்து சாப்பிட்றது. இப்போ நான் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் வந்து எனக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்பயுமே எலிகளுக்கு புரியலை. எல்லா எலிகளையுமே ஒன்று ஒன்றா சாப்பிட்றது. அப்போ லாஸ்ட்டில் ஒரு எலி மட்டும் கேட்குது, என்ன தண்டனை உனக்கு கொடுக்க போகிறாங்க, அது தெரிஞ்சு எதுக்கு எங்களை வந்து சாப்பிட்ற அப்படின்னோடனே, என்ன தண்டனை தானே கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி உனக்கு தெரிஞ்சுக்கணும்னா நான் உன்னையும் சாப்பிட்டுறேன், அதுக்கப்புறம் உன்னோட பின்னாடி உள்ளவங்க வந்து எனக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த எலியும் பிடிச்சி சாப்பிட்றது. அப்போ தான் எலிகள் வந்து யோசிக்குது, இவங்க வந்து திருந்தவே மாட்டாங்க, இவங்களுக்கு என்ன தான் சட்டம் போட்டாலும் நம்மளை வந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு வழி கண்டுபிடிக்கணும், நம்மளாம் அறிவில் ரொம்ப கம்மியாக இருந்தனால தான் இவங்க நம்மளை வந்து சாப்பிட்றாங்க, நம்மளையுமே வந்து ஒரு ஆள் படிச்சுட்டு பெரிய ஆள் ஆகி இந்த பாம்புகள்கிட்ட எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தா நமக்கு நல்லா இருக்கும். ஸோ நம்மளில் யாராச்சும் ஒரு ஆள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாமுன்னு ஒரு எலியை வந்து படிக்க வைக்கலான்ட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து ஸ்கூலுக்கு போகுது. ஆனால் ஸ்கூலில் வந்து அதை சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா வெறும் பசங்க தான் படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்குதுங்க எலிங்கெல்லாம் சேர்ந்து, எங்களோட இனத்துக்கு வந்து ஒரு பாதுகாவலன் தேவை, இந்த மாதிரி பாம்பு வந்து எங்களை அழிச்சிக்கிட்டே இருக்குன்னு. சரின்னு ஒத்துக்கிறாங்க. இது எப்படி அழகாக சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த எலி வந்து ஒரு கிளாஸில் 1 மணி நேரம், அடுத்த கிளாஸில் 1 மணி நேரம், அடுத்த கிளாஸில் 1 மணி நேரம்னு சொல்லிட்டு 12th வரையும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிருச்சு அப்படின்றதையுமே வந்து சொல்லுவாங்க அழகாக. முடிச்சுட்டு இப்போ வந்து வெளியூரில் போய் பெரிய படிப்பு படிக்கணும், அப்போ தான் வந்து வேறு ஏதாச்சும் புதுசாக கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு வெளியூருக்கு பயணம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இங்கிலாந்தில் லண்டனுக்கு பயணம் பண்ணுற மாதிரி ஒரு இது பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு இமேஜையுமே வந்து இதில் போட்டிருப்பாங்க. எலி வந்து லண்டனுக்கு வந்து பயணம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயணத்தில் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து எலிகள் சந்திக்குது. அந்த படிக்க போகிற அந்த டாம் அப்படின்ற எலி வந்து பயணம் போகிறப்ப வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்குது. அங்கே தான் வந்து அந்த பூனை கில்லர் கேட், அதற்கு அது அந்த ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன சண்டை. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு மீன் வந்து உதவி பண்ணுற மாதிரின்னு சொல்லிட்டு அங்கே நிறைய கொஞ்சம் சுவாரஸ்யங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் போய் கஷ்டப்பட்டு அங்கே போய் படிக்குது இங்கிலாந்தில். அங்கே உள்ள சுவாரஸ்யத்தையுமே வந்து இங்கே அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க எலிக்கு. நீ படிக்கக்கூடாதுன்றாங்க. அப்படியே நீ படித்தாலும் இங்கே உள்ளதை வந்து நீ திருடி சாப்பிடக்கூடாது, வெறும் ரொட்டி மட்டும் தான் சாப்பிடணும், இந்த ஒரு கார் ரேக்லேயே வந்து நீ தங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அங்கே ஒரு நிறைய கண்டிஷன் போடுறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு எலி படிச்சுட்டு இங்கே வருது. படிச்சுட்டு வந்தோடனே என்ன சொல்லுது, நான் வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக ஒரு இது கண்டுபிடிச்சிட்டேன், அதுதான் வந்து ஒரு பாஸ்வேர்டு போட்டு ஒரு கதவு கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லுது. அதுதான் வந்து அந்த எலியின் பாஸ்வேர்டுன்னு. ஒரு பாஸ்வேர்டு போட்டு ஒரு கதவு கண்டுபிடிச்சிட்டேன், அந்த கதவு வந்து பாஸ்வேர்டு போட்டால் மட்டும் தான் திறக்க முடியும், இல்லைன்னா வேறு யாராலையும் திறக்க முடியாது. ஸோ பாம்பு வந்தாலுமே வந்து அந்த கதவை திறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அது படிச்சுட்டு வந்த நாலேஜை வச்சு ஒரு கதவை வந்து தயாரிக்குது. அந்த கதவை வந்து ரெடி பண்ணுறாங்க. பாஸ்வேர்டு வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருது. ஆனால் இது பாம்புக்கு வந்து தெரியவே இல்லை.
பாம்புக்கு வந்து இந்த ஒரு பாஸ்வேர்டு விஷயம்லாம் வந்து எதுவுமே தெரியலை. உடனே பாம்பு என்ன பண்ணுது, போய் டேரெக்டாக வந்து அந்த கதவை வந்து உடைக்க பார்க்குது, உடைக்க முடியல. இன்னொரு 10-20 பாம்பை கூட்டு வந்து உடைக்க பார்க்குது, உடைக்க முடியல. அப்போ தான் தெரியுது, ஓகே இந்த மாதிரி ஒரு எலி படிச்சுட்டு வந்து இந்த மாதிரி பாஸ்வேர்டு ரெடி ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம அவங்கள அழிக்கவே முடியாது போலன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த டாம் அப்படின்ற ஒரு எலிக்கு வந்து மீதி உள்ள எலிங்கெல்லாம் வந்து பாராட்டு விழா நடத்துகிறாங்க. பரவாயில்ல, நம்மளை பாதுகாக்கிறது ஒரு எலி, நம்மளை பாதுகாக்க வந்து ஒரு எலி படிச்சுட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பாம்பு சைடில் வந்து ஒரு பெரிய மீட்டிங் போடுறாங்க. பாரு, இப்போ நம்ம இவங்களை கொன்று சாப்பிட்டுட்டு இருந்தோம், பட் ஆனால் இப்போ அவங்க வந்து நமக்கு பாஸ்வேர்டு போட்டு அந்த மாதிரிலாம் வச்சுட்டாங்க, இப்போ நம்ம இதை வந்து தகர்த்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஒரு ஆள் போய் படித்தாதான் இதோட நல்லா பெரிய ஆளாக வர முடியும்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு பாம்பு எடுத்து அனுப்புது. அதுவும் வந்து வெளிநாட்டுக்கு போகுது. அதோட ட்ராவலுமே வந்து இங்கே சுவாரஸ்யமாக போட்டிருக்காங்க, அது அங்கே என்னென்னலாம் பண்ணுச்சுன்னு சொல்லி. ஆனால் அது ஒன்றே ஒன்று மட்டும் கற்றுட்டு வந்துச்சு, இந்த பாஸ்வேர்டை வந்து எப்படி உடைக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தா அது இங்கே வந்து பாஸ்வேர்டை உடைச்சிருச்சு. இங்கே ஒரு 200 எலியை வந்து மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ தான் மறுபடியும் இந்த எலிங்கெல்லாம் வந்து பிளான் போடுறாங்க. சரி, மறுபடியும் புதுசாக ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் எலி யோசிச்சு இப்போ என்ன பண்ணுதுன்னா, ஒரு கதவு அதை பாஸ்வேர்டு போடுற மாதிரி போட்டுட்டு யார் உள்ளே வந்தாங்களோ மறுபடியும் வெளில போக முடியாது. அது அந்த எலிகளுக்கு மட்டும் தெரியும். அந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்டை போடுது. பாம்பு வந்து அட்டாக் பண்ண வர்றப்ப உள்ளே போய் மாட்டிக்குது. ஸோ எந்த பாம்பு வந்து படிச்சுட்டு வந்துச்சோ அந்த பாம்பு வந்து உள்ளே போய் மாட்டிக்குது. அதனால வெளில வர முடியல. ஏன்னா அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பாஸ்வேர்டு போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அழகாக போயிட்டு இருந்தப்ப லாஸ்ட்டில் உண்மையிலே பாம்பு ஜெயிச்சிச்சா, இல்லை எலி ஜெயிச்சிச்சா, இல்லை ரெண்டு பேர் வந்து சமரசமாக போனாங்களா, இல்லை அடுத்தடுத்து படித்து அடுத்தடுத்து ஏதாச்சும் ஒன்று பண்ணாங்களா அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக சுவாரஸ்யமாக வந்து இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய விஷயம் படிக்கிறதுனால எவ்வளோ யூஸ் இருக்குது. ஸோ படித்தா தான் நம்ம நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும், புதுசாக ஒன்று பண்ண முடியும் அப்படின்றதையுமே வந்து ஒரு எலியை வச்சுமே சொல்லியிருப்பாங்க. அதுலேயே வந்து அந்த படிச்சுட்டு வந்து எலி வந்து அப்படியே கோட் ஷூட்லாம் வந்து போட்டு இறங்குச்சு அப்படின்றதையுமே வந்து அவ்வளோ அழகாக இங்கே வந்து காமிச்சிருப்பாங்க. அதுவுமே நல்லாயிருக்கும். பசங்க படிக்கும்போது அவங்களுக்கும் மைண்டில் போய் உட்காருவோம், படித்தா நம்ம இவ்வளோ அழகாக கோட் ஷூட்லாம் போட்டுட்டு இருக்கலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிறது வந்து நல்லதுக்காக தான், கெட்டதுக்காக இல்லை, பாதுகாக்கிறதுக்காக இருக்கணுமே தவிர யாரையுமே அழிக்கக்கூடாது அப்படின்றதையுமே இங்கே வந்து சொல்லுவாங்க. அதையும் தாண்டி வந்து பகையெல்லாம் வேண்டாம், நம்ம எதுக்கு பகை பண்ணணும், இது ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து சொல்லுவாங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்து சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நான் கொஞ்சம் படிக்கிறேன். தங்கள் உயிரை காப்பாற்றிக்கொள்ள அவர்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் உயிரை அழிப்பதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள். எல்லா தொழில்நுட்பங்களும் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டவையே. அவற்றை அழிவிற்கும் தவறான செயல்களுக்கும் பயன்படுத்துவது சரியானது இல்லை. ஆகவே எலிகளை இனிமேலும் தொந்தரவு செய்யாதீர்கள். ஒரு இனத்தை அழிக்க தொழில்நுட்பத்தை உபயோகம் செய்யாதீர்கள். எலிகளில் ஒரு டோம் படித்து வந்து அவர்களை காப்பாற்றியது போல உங்கள் வளர்ச்சிக்கு உதவும்படியாக உங்கள் பிள்ளைகளை படிக்க வையுங்கள் என்றது முயல். இதை கேட்ட பாம்புகளின் அரசன் நாகா சொன்னது, அதுவும் உண்மைதான். எவ்வளவு காலத்திற்கு தான் பாம்புகளும் எலிகளும் எதிரிகளாகவே இருப்பது? அதுவும் நம் காலம் ஜனநாயகத்தின் காலம். ஆகவே இனி பகை வேண்டாம், நட்புறவை நாடலாம். நாங்கள் இனி அவர்களின் பாஸ்வேர்டை உடைக்கவோ கொல்லவோ மாட்டோம், இது உறுதி என்றது. இதை கேட்டு சந்தோஷம் கொண்ட முயல் எலிகளிடம் சென்று நடந்ததை கூறியது. இதை கேட்டு எலிகள் ஆரவாரம் செய்தன. இந்த இனிப்பான செய்தியை கொண்டாடும் விதமாக ஒரு விருந்திற்கு ஏற்பாடு செய்து அதில் கலந்து கொள்ள பாம்புகளையும் அழைத்தன.
அந்த விருந்திற்கு பாம்புகளின் கூட்டம் வந்து சேர்ந்தது. இனிமையான பாடலும் ஆடலும் நடைபெற்றன. முடிவில் நல்ல உணவை ருசித்தபடியாக நண்பர்களாக பாம்புகளும் எலிகளும் பிரிந்தார்கள். அதன் பிறகு அவர்களுக்குள் பகையே இல்லை. ஆனால் ராக்கின் குடும்பம் மட்டும் தன் மகனை கொன்ற எலிகளை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ராக்கின் தம்பியான மேக்கையும் திரும்பவும் அமெரிக்கா அனுப்பி படிக்க வைத்தன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராக்குன்றது அந்த பாம்பு, படிச்சுட்டு வந்த பாம்பு. இப்போ அந்த பாம்பை தான் இவங்க வந்து ஒரு இது பண்ணிடுவாங்கல்ல, அந்த பாஸ்வேர்டு வச்சு உள்ள மாட்டிக்க வச்சிருவாங்கல்ல, அதனால வந்து அவங்க தம்பியை வந்து அமுச்சு இன்னும் கொஞ்சம் படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கான்றதுமே அந்த கிளைமேக்ஸில் அழகாக சொல்லுவாங்க. எப்படியாவது டோமின் பாஸ்வேர்டை உடைத்து எலிகளை மொத்தமாக கொல்ல வேண்டும், அதுவரை நண்பர்களாக இருப்பதை தவிர வேறு வழி இல்லை என முடிவு செய்து கொண்டது ராக்கின் குடும்பம். நிச்சயம் ஒரு நாள் ராக்கின் குடும்பம் தங்களை பழிவாங்கக்கூடும் என்ற நினைப்பில் டோம் தான் கற்று வந்த தொழில்நுட்ப கல்வியை தன்னை போன்ற இளம் எலிகளுக்கு கற்றுத்தர துவங்கியதோடு அதிநவீன பாதுகாப்பு வசதிகள் பற்றி ஆராய்ச்சியும் செய்ய துவங்கியது. ஸோ நமக்கு தெரிஞ்சதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதையுமே வந்து இங்கே எலிகள் மூலமாக நமக்கு சொல்லுவாங்க. சிறுவர்கள் படிக்கும்போது இது அழகாக அவங்க மைண்டில் போய் உட்காரும். இல்லைனாலும் நம்ம சொன்னால் அது அவங்களுக்கும் புரியும். எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறதோ யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போது பாம்புகளும் எலிகளும் எங்கே சந்தித்து கொண்டாலும் இன்முகத்துடன் ஹலோ சொல்லிக் கொள்கின்றன. பரஸ்பரம் இனிமையான பேசவும் பழகவும் செய்கின்றன. பல்லாயிரம் ஆண்டுகளாக பகையை முடிவுக்கு கொண்டு வந்ததற்கு பரிசாக டோமிற்கு, அந்த டோமுன்றது வந்து அந்த எலி படிச்சுட்டு வந்த அந்த எலிக்கு பரிசாக டோமிற்கு புது வீடும் காரும் பரிசாக அளிக்கப்பட்டிருக்கிறது. டோம் அதை ஓட்டிக்கொண்டு ஜாலியாக நகரத்தில் சுற்றி வருகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு அந்த டோமுன்ற எலியை பற்றி தான் வந்து இங்கே அழகாக வந்து சொல்லுவாங்க. ஒரு எலி, அதை டோம் அப்படின்ற ஒரு எலி படிச்சுட்டு வந்து தன்னோட இனத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த தொழில்நுட்பத்தை வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுச்சு, பாதுகாக்க தான் தொழில்நுட்பம் யூஸ் ஆகணும், அழிக்கிறதுக்கு யூஸ் ஆகக்கூடாது அப்படின்றத வந்து பாம்புகள்கிட்ட சொல்லியும் தொழில்நுட்பத்தை வச்சு தன்னோட இனத்துக்கான பாதுகாப்பை தேடிக்கிட்டதை தாண்டி தன்னோட இனத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அதை கற்றுக் கொடுத்ததே வந்து அழகாக அந்த டாம் வச்சு சொல்லுவாங்க. படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றதையுமே வந்து இங்கே சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை வாங்கி சிறுவர்களுக்கு வந்து படிக்க சொல்லுங்கள். நன்றி.